நமக. முருகாசரணம். வெள்ளிக்கிழமை நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பது பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமி மற்றும் அம்பிகையை வழிபட உரிய நாளாகும். பிற நாட்களை காட்டிலும் இந்த நாள் புனிதம் நிறைந்த நாளாகும். எனவே இந்த நாளில் ஒரு செயலை தொடங்கினால் அது வெற்றியாகவே அமையும். நல்லதொரு தொடக்கத்துக்கு உகந்த கிழமைதான் வெள்ளிக்கிழமை. செல்வத்துக்கு உரிய மகாலட்சுமியை இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. இந்த சிறப்புமிக்க நாளில் சில செய்கைகளை செய்வதும் சில செயல்களை தவிர்ப்பதும் நல்லது. அது என்னவென்று பார்க்கலாம். செய்ய வேண்டியவை: வீட்டில் மகாலட்சுமி தேவியை பூஜித்து செந்தாமரை மலர் கொண்டு அர்ச்சனை செய்யுங்கள். இது செல்வ வளத்தை அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பது மிகவும் விசேஷமானது. மகாலட்சுமி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூவரின் அருளையும் பெறலாம். வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது மகாலட்சுமியை வரவேற்கும். மரத்தடியில் இருக்கும் விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது பணவரவை அதிகரிக்கும். குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்களை வழிபடுவது நல்லது. நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வழிபடுங்கள். இது குபேரனின் அருளை பெற உதவும். வெள்ளிக்கிழமையன்று கல்லுப்பு, அரிசி, தானியங்கள் போன்றவற்றை வாங்கி வீட்டில் நிரப்பி வைப்பது மகாலட்சுமி கடாட்சத்தை அதிகரிக்கும். இது கடன் சுமையை குறைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி அளவில் சுக்கிர ஓரை ஆரம்பிக்கும் நேரத்தில் வீட்டில் நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. அரிசி, பருப்பு, பணம் போன்றவற்றை தானம் செய்வது நல்லது. மஞ்சள், குங்குமம் போன்றவற்றை பயன்படுத்துவது நல்லது. மாலை நேரத்தில் எறும்புகளுக்கும் பசுக்களுக்கும் உணவு அளிப்பது அதிர்ஷ்டத்தை தரும். திருமண திருமணமாகாத பெண்களுக்கு உங்கள் வசதிக்கேற்ப உணவு அளித்து தட்சணை கொடுத்து மஞ்சள் ஆடைகளை தானம் செய்வது சுக்கிரனின் நிலையை வலுப்படுத்தி லட்சுமி தேவியின் அருளை பெற்றுத்தரும். பெருமாள் கோவிலில் உள்ள தாயாருக்கு பசும்பால் அல்லது பச்சை வளையலை அபிஷேகத்துக்கு வழங்குவது கடன் சுமையை தீர்த்து தடைகளை நீக்கும். வெள்ளிக்கிழமை புதிய ஆபரணம், குறிப்பாக தங்கம் வாங்குவதற்கு சிறந்த நாள். செய்யக்கூடிய கூடாதவை: வெள்ளிக்கிழமைகளில் பணம், நகை, தயிர், உப்பு, பருப்பு போன்றவற்றை கடன் கொடுப்பதோ அல்லது வாங்குவதோ கூடாது. இது நிதி சிக்கல்களை ஏற்படுத்தும். வெள்ளிக்கிழமையன்று வீட்டை சுத்தம் செய்வதை தவிர்க்க வேண்டும். வியாழக்கிழமையே வீட்டை சுத்தம் செய்து கொள்வது நல்லது. மாலை நேரத்தில் வீட்டை இருள் சூழ்ந்ததாக வைத்திருக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை அன்று முடி வெட்டவோ, முகசரவம் செய்யவோ, நகம் வெட்டவோ கூடாது. பெண்கள் அணிந்திருக்கும் ஆபரணங்களை வெள்ளிக்கிழமையில் கழற்றவோ அல்லது சுத்தம் செய்யவோ கூடாது. வெள்ளிக்கிழமையில் ராகு காலமான காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை வீட்டில் விளக்கேற்றுவதை தவிர்க்க வேண்டும். கோவிலில் விளக்கேற்றுவது சிறப்பு. பூஜை அறை பொருட்களை வெள்ளிக்கிழமையில் சுத்தம் செய்யாமல் முந்தைய தினமே சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பால் பொங்கி வழியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அழுக்கு துணிகளை சேர்த்து வைப்பது கடன் சுமையை அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமைகளில் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. கருப்பு நிற ஆடை அணிவதை தவிர்ப்பது நல்லது. தேங்காயை ரெண்டுக்கும் மேற்பட்ட துண்டுகளாக உடைத்தால் அவற்றை சாமிக்கு வைக்கக்கூடாது. இயற்கை பூக்களுக்கு பதிலாக பிளாஸ்டிக் பூக்களையும் மா மற்றும் தென்னை தோரணங்களை தோரண தோரணங்களுக்கு பதிலாக பிளாஸ்டிக் தோரணங்களையும் கட்டுதல் கூடாது. இந்த வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியின் அருளை பெற்று செல்வ வளத்தை மேம்படுத்தலாம். நன்றி.